Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo வுக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த Bigg Boss சீசன் எயிட்டுக்கான டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை யாரு வின் பண்ண போறாங்க, யாருக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகள் நமக்குள்ள இருக்குது. அதுக்கு காரணம் வேற ஒன்றும் கிடையாது, டாஸ்க்ல பல தில்லாலங்கடி வேலைகள் நடந்திருக்குது. அதுலயும் திடீர் வீரர் ரயான் வந்து பல தில்லாலங்கடி வேலைகளை பார்த்திருக்கான். அவனுக்கு பல பேர் வந்து இப்ப முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை, பங்கமா மாட்டிக்கிட்டீங்க, திரும்பவும் முட்டு கொடுத்தா எப்படிரா அப்படிங்கிற மாதிரி தான் இவனுங்க முட்டு கொடுக்கறத பார்க்கும்போது காமெடியா இருக்குதுங்க. ஆமாங்க, இந்த ரயானை பொறுத்தளவுல ஸ்டிக்ல ஜார ஹோல்ட் பண்ற டாஸ்க்ல கேவலமா ரூல்ஸ மீறி ஜார பிடிக்கிறான். அவனை அப்பமே வெளியே அனுப்பி இருக்கணும். ஆனா Bigg Boss பொறுத்தளவுல அந்த டாஸ்க் முடிச்சு அவனுக்கு நாலு பாயிண்ட் வேற கொடுத்திருக்காரு. இதுக்கு எப்படி முட்டு கொடுக்கறானுங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டாஸ்கோட முதல் ரவுண்ட்ல தான் ரயான் இப்படி பண்ணாரு, அதனாலதான் அந்த ரவுண்ட கேன்சல் பண்ணிட்டு Bigg Boss அடுத்ததா ரீமேட்ச் எல்லாம் வச்சாரு அப்படி மாதிரி கதறிக்கிட்டு இருக்கானுங்க. இல்லை, டாஸ்க் கேன்சல் பண்ண ரவுண்ட்ல பத்து போட்டியாளர்கள் விளையாண்டாங்கடா. ஆனா ரயான் வந்து ஜார பிடிக்கிற வீடியோ பாருங்க, அதுல அஞ்சு பேர் தான் விளையாண்டு இருப்பாங்க. இது ரெண்டாவதா நடத்தப்பட்ட டாஸ்க்ல தான் ரயான் இந்த தப்ப பண்ணிருக்கான். அது மட்டும் இல்ல, இந்த திருட்டு வேலையை பார்த்துட்டு ஒரு திருட்டு மொழி முழிக்கிறான் பாருங்க, வேற லெவல் காமெடியா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த கிளாக் டாஸ்க்ல கூட ஷூவால தான் பந்தை தள்ளி விட்டு ஹோல்ல விழ வைக்கிறான். அப்படி இருக்கும்போது எல்லா கேம்லயும் ரூல்ஸ பிரேக் பண்ணி குறுக்கு வழியில ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ரயானுக்கு இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி தரமான செருப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. கண்டிப்பா டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் வந்து வேற யாருக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, ரயான் அப்படிங்கிற ஒருத்தனுக்கு கொடுக்காம இருந்தா ஓகே தான். ஆமா தானங்க, பண்ற தப்பெல்லாம் இவன் பண்ணுவான், அதுக்கப்புறமா முத்துக்குமரன் மேல எல்லா பழியையும் தூக்கி போடுவான். அதுக்காக நான் முத்துக்குமரன் பண்ணதெல்லாம் சரின்னு சொல்ல வரல. கண்டிப்பா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல குரூப் சேர்த்து ஆடினது தப்பு தான். டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அப்படிங்கிறது தனி நபர்கள் அவங்களோட திறமையை காட்டி ஜெயிக்கணும். அதை விட்டுட்டு கூட்டணி சேர்த்து விளையாடுறதே தவறு தான். அந்த வகையில கண்டிப்பா இன்னைக்கான எபிசோட்ல முத்துக்குமரனுக்கும் ரோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதுதான் நமக்கும் தேவை. ஆமாங்க, முத்துக்குமரன் டீம் சேர்த்து ஆடினா அப்படிங்கிற மாதிரி ரயான் வந்து ஊர்க்கிழவி மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிறான்ல, விட்டா பைத்தியமாவே மாறிடுவான் போல. எனி டைம் உட்கார்ந்து ஒவ்வொரு ஆளையா கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா இந்த தற்குறிக்கு அவன் பண்ண தப்பு எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கறதுதான் காமெடியா இருக்குது. ஆமாங்க, முதல்ல குரூப் ஆடும்போது அதாவது முத்துக்குமரன், அருண், விஷால், ராணவ், தீபக் இவங்க அஞ்சு பேருமே ஒரு அணியா சேர்ந்து விளையாண்டு இருப்பாங்கல்ல. அந்த குரூப் சேர்ந்து விளையாடுறதுக்கு முன்னாடியே ரயான் முத்துக்குமரன் கால்ல வந்து விழுந்ததை நீங்க எல்லாருமே பாத்திருப்பீங்கல்ல. என்னையும் உங்க டீம்ல சேர்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கதறி இருப்பான். முத்துக்குமரனை பொறுத்தளவுல எப்பா நீ தாண்டா என்னோட டார்கெட், உன் கூட சேர்ந்து எப்படி ஆட முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பாரு. அதுக்கப்புறமா இந்த ரயான் வந்து பெண்கள் காலில் போய் விழுவான். அதாவது அங்க ஆண்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்துட்டாங்க, என்னதான் எல்லாரும் டார்கெட் பண்ணுவாங்க, அதனால என் கூட சேர்ந்து எல்லாரும் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி அவனுமே குரூப் சேர்த்து தான் ஆடினான். அப்படி இருக்கும்போது முத்துக்குமரன் மட்டும்தான் தப்பு பண்ணா அப்படிங்கிற மாதிரி இங்க எந்த விளக்கணையும் பேச முடியாது. ட்ரம்முக்குள்ள உட்கார்ந்து ஒரு கேம் ஆடினானுங்கல்ல, அதுலயும் முத்துக்குமரன் எல்லாரு கூடயும் சேர்ந்து ஆடுறான் அப்படிங்கிற மாதிரி கதறி இருப்பான். அந்த டாஸ்க்லயுமே எடுத்து பாருங்களேன், ரயான் அப்படிங்கிற கோமாளி முத்துக்குமரன் பேசியிருப்பான். முத்துக்குமரா நீ நானு மஞ்சரி நம்ம மூணு பேரும் டீமா சேர்ந்து ஆடுவோமா அப்படி மாதிரி கேட்பான். அந்த இடத்துல முத்துக்குமரன் தெளிவாவே சொல்லுவான், என்னோட டார்கெட் நீ தான்டா, உன் கூட எப்படி நான் சேர்ந்து ஆட முடியும், உன் கூட எல்லாம் சேர்ந்து ஆட முடியாது அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறமா தான் ஒன்பது நபர்களும் மூணு டீமா பிரிஞ்சு ஆடுவாங்க. அந்த டாஸ்கை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க ரயான் வந்து அழுகுனி ஆட்டம் தான் ஆடிக்கிட்டு இருந்தான். என்ன எல்லாரும் சேர்ந்து குரூப் அட்டாக் பண்றாங்க, இதெல்லாம் நியாயமே இல்ல, இது எத்திக்கலே இல்ல, அன்எத்திக்கல் அப்படிங்கிற மாதிரி கதறி இருப்பான். இந்த தற்குறிக்கு எப்படி Nomination ஃப்ரீ பாஸ் வந்துச்சு அப்படிங்கறத அவன் மறந்து பேசிட்டு இருக்காங்க. ஆமா தானங்க, முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி இவங்களோட உழைப்ப பயன்படுத்தி தான் நோகாம நொங்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் ரயான். இல்லன்னா போன வாரமே அவன் வெளியே போயிருக்க வேண்டியது. இப்படி தன்னோட தேவைகளுக்காக எல்லா இடங்கள்லயும் மத்தவங்களை பயன்படுத்திக்கிட்டு தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எல்லார் மேலையும் பழிய போட்டு தப்பிக்கிறது தான் ரயான் அப்படிங்கிற கோமாளியோட வேலையா இருக்குது. அதுலயும் குறிப்பா நேத்தெல்லாம் முழுக்க முழுக்க ஜாக்லினை பத்தி புரணி பேசிட்டு இருக்கான். இல்லை, ஜாக்லினை குறை சொல்லணும்னா முத்து சொல்லலாம், தீபக் சொல்லலாம், ஏன் அருண் விஷால் கூட சொல்லலாம். நீ எல்லாம் சொல்லலாமாடா? நீ டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க தவிர Bigg Boss வீட்டுக்குள்ள என்னத்தை கிழிச்ச? எந்த ஆணியும் புடுங்கல. வயல் காடா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற, வந்ததுக்கு அப்புறமா ஜாக்லின் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரு கூடயும் கூட்டணி சேர்ந்து விளையாடுற, அவங்க மடியில தான் இருபத்தி நாலு மணி நேரமும் படுத்து கிடக்குற. ஏன் ஆண்கள் அணி பெண்கள் அணி அப்படின்னு பிரிச்சு வைக்கும் போது கூட நீ ஆண்கள் கிட்ட போய் உட்கார்ந்ததே கிடையாது. முழுக்க முழுக்க ஜாக்லின் மண்ணில தானே படுத்து கிடந்த. இன்னைக்கு எப்படிடா ஜாக்லினை பத்தி தப்பா பேசுற அப்படிங்கிற மாதிரி எனக்கு வருத்தமா இருந்துச்சுங்க. அதாவது ரயானோட அம்மா வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது கொஞ்சம் தெலுங்குல பல அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறமா தமிழ்லயும் பேசுனாங்க. என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, லே நீ கேம் ஆடதான்றா வந்த, Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து பெண்கள் பக்கமே இருந்துகிட்டு இருக்கடா, சௌந்தர்யா காலடியில உட்கார்ந்து சௌந்தர்யாவுக்கு கால முக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கேவலமா இருக்குது, இப்படிலாம் பண்ணாதடா, வெளியே கழுவி ஊத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ரயானுக்கு சில பல அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருப்பாங்க. அதெல்லாம் சரிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாரம் ஜாக்லினுக்கு எதிரா ரயான் வந்து பொங்கு பொங்குன்னு பொங்கிட்டு இருக்காரு. பார்க்கும்போது இதுவரையா இப்படி ஒரு ஊர்க்கிழவிய பார்த்தது கிடையாதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் ரயான் சைக்கோவாவே மாறிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ரயான் பண்ண தவறுகளுக்கு தரமான குறும்படங்கள் போட்டு காட்டப்படணும் அப்படிங்கிறது தான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணமா இருக்குது. அதே நேரத்துல முத்துக்குமரன் பண்ண தவறையும் சுட்டி காட்டணும், அதுலயும் மறுக்கிறதுக்கே கிடையாது. ஆமா தானங்க, யாரு பண்ணாலும் தப்பு தப்பு தான். டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க தனியா தான் விளையாண்டுருக்கணுமே தவிர குரூப் சேர்த்து ஆடி இருக்க கூடாது. என்னதான் ஜாக்லின் தொடங்கி வச்சாலும் அதை முத்துக்குமரன் பண்ணிருக்க கூடாது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமாங்க, முத்துக்குமரன் வந்து அஞ்சு பேரை டீம் சேர்த்து ஆடுறதுக்கு முன்னாடியே அந்த டாஸ்கோட முதல் ரவுண்ட்ல ஜாக்லின் வந்து முதல்ல பவித்ராவை கூட்டணி சேர்த்து ஆடி இருப்பாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யா கூட கூட்டணி சேர்ந்து ரயானுக்கு எதிராக ஆடி இருப்பாங்க. இப்படி டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல கூட்டணியை ஸ்டார்ட் பண்ணது ஜாக்லின் தான். ஆனா ஜாக்லின் பண்ண தவறுகள் இதுவரைய எந்த இடத்துலயுமே பேசப்படல, யாருமே அதை பொருட்படுத்தல. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களுக்கா இருக்கட்டும், இல்லனா வெளியே இருந்து பாக்குற பிஆர் டீமுகளா இருக்கட்டும், ஒட்டு மொத்தமா முத்துக்குமரனை மட்டும்தான் டார்கெட் பண்ணிருக்காங்க. முத்துக்குமரன் பண்ணா தப்பு, முத்துக்குமரன் நின்னா தப்பு, நடந்தா தப்பு, தும்முனா தப்பு அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருக்கானுங்க. பார்க்கும்போது காமெடியா தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல மக்களின் கருத்தா விஜய் சேதுபதி ரயானோட பாயிண்ட புடுங்கணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எதிர்பார்ப்பா இருக்குது. அவரை பொறுத்தளவுல ஸ்டிக்ல ஜார ஹோல்ட் பண்ற டாஸ்க்ல தில்லாலங்கடி வேலை பண்ணிருக்காரு. அந்த டாஸ்க்ல நாலு பாயிண்ட் கிடைச்சிருக்குது. அந்த நாலு பாயிண்ட புடுங்கணும். அது மட்டும் இல்லாம கடிகாரம் டாஸ்க்ல யாரு ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கறத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணவே இல்ல. அந்த டாஸ்க்லயும் ரயான் வந்து பல விதிமீறல்கள் பண்ணிருக்காரு. தன்னோட ஷூவை பயன்படுத்தி தான் பாலை விழ வச்சிருக்காரு. அதற்கான பல குறும்படங்கள் மக்களே இப்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரயான் பண்ண இந்த தில்லாலங்கடி வேலைகளுக்கு தரமான குறும்படத்தை போட்டு இவனை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணமா இருக்குது. ஆமாங்க, இவனை அசிங்கம் தான் படுத்தணும். அவனை பொறுத்தளவுல அவனோட சுயநலத்துக்காக எல்லாரையுமே கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கான். முத்துக்குமரன் மேல இவனுக்கு வன்மம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேற ஒன்னும் கிடையாதுங்க, எல்லாமே நிலைநிப்புக்காக தான். முத்துக்குமரனுக்கு நிறையவே ஆதரவு இருக்குது. முத்துக்குமரனை எதிர்த்து பேசணும் அப்படின்னா முத்துக்குமரனோட எதிர்ப்பாளர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் ரயான் இப்படி ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. அந்த கேம் இந்த வாரம் பளிச்சிச்சு. ஆனா அடுத்த வாரம் பழிக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. எதுக்காகன்னா ரயானுக்கு இந்த வாரம் அதிகப்படியா ஓட்டு போட்டது சௌந்தர்யாவோட ஆதரவாளர்கள் தான். அதாவது சௌந்தர்யாவோட பிஆர் டீம் அப்படின்னே சொல்லலாம். முத்துக்குமரனை உடைச்சாதானங்க ரெண்டாவது இடத்துக்கு யாராவது முன்னேற முடியும். முத்துக்குமரன் தான் தனியா கலக்கிட்டு இருக்கானே, அவனெல்லாம் அசைக்கவே முடியாது. விஜய் டிவியா இருக்கட்டும், Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களா இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து முத்துக்குமரனை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது முத்துக்குமரனுக்கு ஆதரவு கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கறது தான் என்னோட கணிப்பு. என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல எல்லாருமே Nomination ல வந்துருவாங்க. அப்ப தெரியும் யாரு மாசு யாரு கெத்து அப்படிங்கறதெல்லாம். அதே நேரத்துல இந்த வாரத்தை பொறுத்தளவுல ரெண்டு நபர்கள் வெளியேற்றப்படுவாங்க. அதுல ஒரு நபர் மஞ்சரி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதே நேரத்துல ரெண்டாவதா ஜாக்லினா, பவித்ராவா, விஷாலா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்குது. என்ன பொறுத்தளவுல மஞ்சரி, பவித்ரா இந்த ரெண்டு பேரையும் Vijay Tv வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. ஜாக்லின் என்னதான் ஓட்டிங்ல கீழே இருந்தாலும் ஜாக்லின் எல்லாம் வெளியே அனுப்ப மாட்டானுங்க. வெளியே அனுப்பணும்னு Vijay Tv நினைச்சிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாவது வாரமே ஜாக்லின் வெளியே போயிருக்கணும். மாமா டிவியை பொறுத்தளவுல எல்லா Vijay Tv ப்ராடக்டையும் உள்ள தூக்கி போட்டுக்கிட்டு நம்ம உசுரை வாங்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட்ல ரயானுக்கு தரமான குறும்படங்கள் போட்டு டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க வேற யாருக்காவது கொடுக்க போறாங்களா, இல்லனா நாங்க மாமா வேலையை தாண்டா பாப்போம், ரயானுக்கு தான் டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் கொடுக்க போறாங்களா அப்படிங்கறத பொறுத்து வந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ரயானோட கேம் பிளேய பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.